ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் அஷ்டமி, அதுவும் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி. கால பைரவரை வழிபாடு செய்யறதுக்குரிய திதி அஷ்டமி திதி. தேய்பிறை அஷ்டமி திதிங்கிறது நம்முடைய கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய அஷ்டமியாக இருக்குது. அதுலேயும் தை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி, அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருவது மிக மிக சிறப்பான ஒரு நாள்னே சொல்லலாம். அந்த அஷ்டமியை ருண விமோசன அஷ்டமி அப்படின்னு சொல்லுவோம். இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த அஷ்டமி தினத்தில் நம்ம கால பைரவரை வழிபாடு செய்தோன்னா நம்முடைய கடனை கடன்கள் அனைத்துமே தீரும். இந்த வழிபாட்டு முறையை இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். நம்முடைய கஷ்ட காலத்தில் நமக்கு துணை புரியக்கூடிய தெய்வங்களில் ஒருத்தராக இருக்கிறவங்க காலபைரவர். காலபைரவரை முழு மனதோட தினமும் வழிபாடு செய்தோன்னா நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் கஷ்டங்கள் நீங்கும். நமக்கு பாதுகாவலாக காலபைரவர் என்னன்னைக்கும் நமக்கு துணையாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட கால பைரவருக்குரிய தேய்பிறை அஷ்டமி தினத்தில் கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா இந்த வழிபாட்டை முழு மனதோடு செய்யுங்க. கட்டாயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் கடன் பிரச்சனைகளும் ஒரு நொடியில் தீர்ந்து போகும் அப்படின்னே சொல்லலாம். இந்த வழிபாட்டை ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ராகு காலமான மூன்று மணிலேருந்து நான்கு முப்பது மணிக்குள்ளே நம்ம பக்கத்தில் உள்ள காலபைரவர் கோவிலில் செய்யணும். எந்தவித பேரமும் பேசாமல் ஒரு பூசணிக்காய் வாங்கிக்கோங்க, ஒரு தேங்காய், ஒரு எலுமிச்சப்பழம், இது மூணையுமே வாங்கிக்கோங்க. பைரவரோட சன்னதிக்கு முன்னாடி பூசணிக்காயை சரி பாதியாக நறுக்கி உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதைகளெல்லாம் நீக்கிட்டு மஞ்சள் குங்குமம் தடவி அதில் நல்லெண்ணெய் இல்லைன்னா இழுப்பெண்ணெய் ஊற்றி சிவப்பு நிற துணியில் இருபத்தி ஏழு மிளகுகளை வச்சு மூட்டையாக கட்டி திரி போல் தயார் பண்ணிக்கோங்க. தேங்காயையும் சரி பாதியாக உடைச்சி அதில் நெய் ஊற்றி சாதாரண திரி போட்டு நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். எலுமிச்சை பழத்தையும் சரி பாதியாக நறுக்கி அதில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தயார் பண்ணிக்கோங்க. இந்த ஆறு தீபத்தையும் ஒரு தட்டில் வச்சு அதோட நெல்லிக்கனி இல்லைன்னா பிஸ்கட் பாக்கெட்டு இதை வச்சுடுங்க. இந்த இந்த தீபங்களுக்கு வந்து செவ்வரளி மலர்களையும் வைக்கணும். கட்டாயம் செவ்வரளி மலர்கள் வைங்க. காலபைரவருக்கு முன்னாடி இந்த ஆறு தீபங்களையும் ஏற்றி காலபைரவரை எட்டு முறை வலதுபுறமாகவும் எட்டு முறை இடதுபுறமாகவும் தீப ஆராத்தி காட்டணும். தீப ஆரத்தி காட்டும்போது ஓம் ஸ்ரீம் காலபைரவராய நமக, ஓம் ஸ்ரீம் காலபைரவாய நமக அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே காட்டணும். இந்த தீபத்தை அப்படியே காலபைரவருக்கு முன்னாடி வைத்து அந்த தீப சுடரொளியை பார்த்து ஓம் ஸ்ரீம் காலபைரவாய நமக, ஓம் ஸ்ரீம் மகா பைரவாய நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்வர்ண பைரவா பைரவாய நமக, ஓம் ஸ்ரீம் கால பைரவாய நமக, ஓம் ஸ்ரீம் மகாபைரவாய நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்வர்ண பைரவாய நமக. இந்த மூன்று மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும். இப்படி சொல்றதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களுமே நீக்கும்.
கஷ்டங்கள் நீங்குவதற்குரிய பண வரவு உண்டாகும். வழிபாட்டை முடிவு செஞ்சதுக்கப்புறம் முடித்ததுக்கப்புறம் பிஸ்கட் பாக்கெட்டை பக்கத்தில் உள்ள நாய்களுக்கு நீங்கள் தானமாக போட்டுடணும். அப்படி நெல்லிக்கனி வச்சுருந்தீங்கன்னா கோவிலுக்கு வருபவங்களுக்கு தானமாக தந்துடுங்க. கோவிலில் கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே இந்த வழிபாடை செய்யலாம். பூசணிக்காய் தீபத்தை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற இரண்டு தீபங்களையும் ஏற்றி வீட்டிலேயே இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்கள். கடன் பிரச்சனைக்கு காரணமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்குரிய கிழமையான செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமியை முழு மனதோட கால பைரவரை வழிபாடு செய்தோன்னா கண்டிப்பான முறையில் நம்முடைய கடன் பிரச்சனைகள் தீரும், பண வரவு அதிகரிக்கும். இது போல் ஒரு நாள் வருவதுங்கிறது அரிதுங்க. அதனால் நாளைய தினத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. கட்டாயம் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. கால கால பைரவரை மனசார வணங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் பிற்பகல் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் பன்னெண்டு நாற்பத்தி மூணு வரைக்கும் சப்தமி இருக்குது. அதுக்கு மேலே அஷ்டமி பன்னெண்டு நாற்பத்தி மூணுக்கு மேலே பிற்பகல் அஷ்டமி திதி தொடங்குது. புதன் பிற்பகல் இரண்டு ஐம்பத்தி ஒன்று வரைக்குமே அஷ்டமி திதி இருக்குது. பைரவரை சாதாரண முறையில் நீங்கள் வழிபாடு செய்கிறவங்கன்னு நினைக்கிறவங்க நாளை மாலை நீங்கள் வந்து சாதாரணமாக மாலை நேரத்தில் எப்படி வழிபாடு செய்வீங்களோ அந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா புதன்கிழமை காலை பிரம்ம முகூர்த்தத்தில் கூட பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பைரவரை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஆனால் வந்து இந்த ஒரு தீபம் ஏற்றுவதுங்கிறது நீங்கள் வந்து இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் ஏற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது ராகு காலமான மூன்று மணிலேருந்து நான்கு முப்பதுக்குள்ளே இந்த தீபத்தை பைரவர் கோயிலில் போய் ஏற்றிடுங்க. எவ்வளோ பெரிய கடன் பிரச்சனை நீங்கள் இருந்தாலும் சரிங்க, இந்த ஒரு வழிபாட்டை பண்ணுங்க. நிச்சயமாக அடுத்த அஷ்டமி திதி உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் காணாமல் போகும். முழு மனதோட நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். நிச்சயமாக பைரவரோட அருளால் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீரும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.